Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் கூழ் வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் இட்லி அரிசியை நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதையும் கழுவி ஊற்றிக்கலாம். அஞ்சு வத்தலை மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதுவும் இருக்கட்டும். கூழ் காய்ச்சறதுக்கு அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு பதினாறு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். ஒலை காயட்டும். ஒலை நல்லா காஞ்சிருச்சு. ஒரு சொம்பு தண்ணியை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பிறகு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். சொம்பில் எடுத்து வச்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றி இந்த கிண்ணத்தை கழுவி இந்த தண்ணியும் உள்ளே ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கூழ் வடகத்துக்கு எப்பயுமே உப்பு அளவாக தான் போடணும், அல்லது கூடிரும். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கட்டி பெருங்காயத்தை கரைச்சி வச்சுருக்கிறேன், இதையும் ஊற்றிக்கலாம். சொம்பில் எடுத்து வச்ச தண்ணியவும் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கையில் நல்லா தண்ணியை நனைச்சிக்கிட்டு கூழை தொட்டு பார்க்கலாம். ஒட்டலை, நல்லா கூழ் வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்ச வத்தலை போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வெயில் காலத்தில் இது மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ தேவையோ அப்போ வறுத்துக்கிடலாம். அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம்.
ஒரு கட்டிலில் வேஷ்டியை நனைச்சி விரித்து வச்சுருக்கிறேன். கூழை ஒரு சின்ன கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இடம் விட்டு விட்டு ஊற்றணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. கட்டில் தூக்கி வெயிலில் வச்சிடலாம். நல்லா காயட்டும், நாளைக்கு பார்க்கலாம். நேற்று ஊற்றின வடகம் அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் நல்லா காஞ்சிருச்சு. வேஷ்டியை திருப்பி போட்டுக்கலாம். தண்ணி தெளிச்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தெளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தண்ணி தெளித்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வேஷ்டியை திருப்பி போட்டு இந்த மாதிரி கிராஸாக இழுத்து விட்டிங்கன்னா அதாவே வந்துடும். வேஷ்டியை விட்டு இந்த மாதிரி கிராஸாக இழுத்து விட்டுட்டு அப்படியே எடுத்துட வேண்டியது. வெயில் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பழைய சாதம், கம்மங்கூழ், கேப்பக்கூழ் எல்லாத்துக்கும் கடித்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் வேஷ்டியிலேருந்து எடுத்தாச்சு. இது நல்லா வெயிலில் காய வச்சிடலாம். நாளைக்கு பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் நல்லா காஞ்சிருச்சு. இதை ஒரு டப்பால அள்ளி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வறுத்துக்கலாம். அடுப்பில் நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வடகத்தை போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே போட்டால் தான் வடகம் புசு புசுன்னு வரும். நல்லா எண்ணெயை வடிச்சுக்கலாம். டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.